ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இப்போ நம்ம pandian stores பார்க்க போகிறோம். பாண்டிய ஸ்டோர்ஸில் கோமதி அம்மா ஒரு பக்கம், அதாவது ஏன் அண்ணனுங்க எனக்காக வந்து நிற்பாங்கன்னு எதிர்பார்க்கலடா, வந்து நின்னானுங்களே எனக்கு போதும்டா இது அப்படின்னு சொல்லி ரொம்ப ரத்த கண்ணீர் வடிக்கிற கணக்காக இவங்க வடிச்சிட்டு இருக்காங்க. எரியிற நெருப்பில் எண்ணெயில ஊற்றுற விதமாக நம்ம பழனி ஒரு பக்கம் என்ன போய் தப்பாக நினச்சிட்டே இருக்கான்னு சொல்ல, சாரிடா தம்பி அப்படின்னு சொன்னாங்க. இதுக்கப்புறம் நீ கடையை விட்டுட்டுலாம் வர வேணாண்டா, நீ கடையில இருந்த பொறுப்பாக உன் கடையை பார்த்துக்கோடான்னு சொல்லிட்டாங்க. என்ன ஒரு ஆனந்தம் இந்த கரடி முஞ்சனுக்கு அப்படிங்கிற மாதிரி ஆயிடுச்சுன்னா பார்த்துக்கோங்க. அங்கே மொத்த குடும்பத்துக்கு ஆறுதல் சொல்லிட்டு இருக்கும் போது நம்ம ராஜீவ் ஒரு பக்கம் லெட்டர் எழுதி எடுத்துட்டு வந்துட்டாங்க. யார் யாருக்கு, அவங்க சித்தப்பாவுக்கும் அவங்க அப்பாவுக்கும், அன்புள்ள அப்பாவுக்கும் அன்புள்ள சித்தப்பாவுக்கும்னு போட்டு ஆரம்பிச்சாச்சுங்க. ஆக மொத்தத்தில் ரெண்டு பேத்துக்கும் ரெண்டு பேர் கண்ணுலையும் ஆனந்த கண்ணீர் வர வச்சிட்டாங்களாமா. என்னடா இது, நமக்கு காத்திருந்த சோதனை, சின்ன புள்ளப்பாண்டி பெரிய புள்ளப்பாண்டி முறுக்கு மீசையை கட்ட மீசையை வச்சுக்கிட்டு முறுக்கிட்டு தெரிவாங்க, இப்பன்னு பார்த்து ரத்த கண்ணீர் வடிக்கிறாங்களே அப்படிங்கிற மாதிரி ஆயிடுச்சு. என்ன பண்ணுறது, பாசம்னா படிஞ்சு தானே போயாகணும், அந்த மாதிரி ஆயிடுச்சுன்னா பார்த்துக்கோங்க. ரூம்குள்ளே சக்திவேல் உட்காந்து படிக்க, அதுக்கப்புறம் ஆனந்த கண்ணீர் வடிக்க, அதை பார்த்து அவங்க அம்மா கொஞ்சம் துடிக்க அப்படிங்கிற மாதிரி ஆயிடுச்சு. அதுக்கப்புறம் வெளியில் இவர் என்ன பண்ணிட்டாரு, சின்ன புள்ள பாண்டி யாருக்கும் தெரியக்கூடாதுடா, ம் யாரு சின்ன புள்ள பாண்டினா கொக்கா அப்படின்னு சொல்லிட்டு இவங்க கார் எடுத்துகிட்டு வந்து வெளியே உட்காந்து சென்டிமெண்ட்டாக படிக்க, அவர் ரெண்டு கண்ணீர் வடிக்க, ஐயோ ஏன் அழுகுறேன்னு சொல்லி கேட்டால், நான் எங்கே அழுகுறேன், எனக்கு கண்ணு வேர்க்குதுங்கிறாரு. கீழே விழுந்தாலும் மீசையில் மண்ண விட்டலாம் நீ நிரூபிக்கிற, வேற லெவல்பா அப்படிங்கிற மாதிரி ஆயிடுச்சு. இது பத்தாதுங்கிற நாளைங்கிற எபிசோடில் போட்டு காமிச்சாங்க பாரு. மொத்த குடும்பத்தையும் மறுபடியும் அதோ ஸ்டேஷனில் நிற்க வச்சு, ஐயோ ஐயோ ஏனாக்க போகிறாங்க கருத்து போச்சு, ஏனாக்க போகிறாங்க கருத்து போச்சு, ஒரு நாடகத்தை நடிக்க போகிறாங்க. அதுக்கு என்ன பதில் சொல்ல போகிறாங்களோ தெரியலையே. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், நெக்ஸ்ட் வீடியோவில்.